நம்ம எப்படி இருந்தாலும் we are fearfully and wonderfully made. ஒரு ஊழியக்காரர் பார்த்தீங்கன்னா, அவங்க சர்ச் மெம்பர் ஒரு வீட்டுக்கு போனாராம். பார்த்தீங்கன்னா ஒரு நியூ கம்மர் போல இருக்கு. அவரை குறித்து சொல்லியிருந்தாங்களாம், ப- பெரிய பணக்காரர், is multi billionaire அப்படின்னாங்கண்ணா. ஏதோ வீட்டு ஹவுஸ் விசிட் தான் போயிருக்கிறார் அவர். ஹவுஸ் விசிட் போய் பார்த்தா நின்னா பிரம்மாண்டமான வீடாம். இது அமெரிக்க ஐக்கிய தேசத்தில் நடந்த ஒரு ஒரு காரியம். அந்த பாஸ்டரே சொன்னது. பிரம்மாண்டமான வீடுன்னா இவரே பார்த்து ஆச்சரியப்பட்டார். அதில் முன்னாடி அந்த லான்ல நடந்து உள்ளுக்குள்ள போய் ஒரு மொத ஒரு போனாராம். அது பெரிய ஹால், அதுதான் ஹாலுன்னு நினைச்சாராம். அவங்க சொன்னாங்களா, இல்லை இல்லை, it's a front room, வாங்க உங்களை ஹாலுக்கு கூட்டு போறோம் அப்படின்னா. அதை தாண்டி உள்ளுக்குள்ள போனால் பெருசா இருந்துச்சாம் ஹாலு. அவ்வளோ பெரிய ஹால் இருந்துதான். அவ்வளோ பெரிய ஹாலில் போனோடனே அதில் அழகாக ஃபர்னிச்சர்ஸ்லாம் போட்டிருந்துதான் எல்லாம் இருந்துச்சாம். போய் உட்காந்துறான். உட்காந்துட்டு அப்படியே பார்த்தாராம், செவுத்துல ஒன்றுமே இல்லையா. அப்படியே பார்த்துட்டு பார்த்தாரா, இந்த பக்கம் மாத்திரம் செவுத்துல ஒரே ஒரு படம் வர ஒரே ஒரு படம் போட்டு வ- தொங்க விடப்பட்டிருந்ததான், ஒரு வரைபடம். அதை பார்த்தோன்னே பார்த்தாராம், அழகா கட்டி எல்லாம் பண்ணி இப்படி ஒரு படத்தை தொங்க விட்டுருக்காரு. ஏன்னா கிறுக்குன மாதிரி இருந்துச்சாம் அந்த படம். பார்த்தீங்கன்னா it was like எல்லாமே கிறுக்கி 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 ஏதோ ஒரு போட்டிருந்த மாதிரி இருந்ததுதான். இவ்வளோ அழகா இருக்குது, எல்லாம் இருக்குது, கடைசியில் என்னதோ திருஷ்டி கழிக்கிற மாதிரி இப்படி ஒன்று போட்டு வச்சிருக்காங்களேடா. நம்ம ஊரில் சொல்லுவோம் பார்த்தீங்களா, அவர் சொல்லலை, இப்படி ஒன்று போட்டு வச்சிருக்கிறாங்களே அப்படின்ற மாதிரி அவர் பார்த்துருக்கிறார். பார்த்த உடனே அப்போ அந்த மனுஷன் வந்திருக்கிறார். அந்த மனுஷன் இவரை உட்கார வச்சுட்டு போயிட்டாங்க. அப்புறம் அந்த மனுஷன் வந்திருக்கிறார். வந்தோடனே "Pastor, praise Lord, pastor, welcome, welcome" அப்படின்னு சொல்லிட்டு உட்கார வச்சிருக்கிறாரு. எல்லாம் பண்ணிட்டு அவர் பேசிட்டு இருந்தார். வீடை பார்த்தீங்களா, எப்படி இருந்துச்சு, நல்லா இருந்துச்சா, அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் உங்களை வெயிட் பண்ண வச்சுட்டேன், சாரி, ஒரு phone call, important phone call, அப்படி இப்படி இப்படின்னு எல்லாம் சொல்லிட்டே இருந்தவர். அப்படியே சொல்லிட்டே இருந்தவர் கடைசியில் டக்குன்னு பார்த்துட்டு ஆஹ் அப்படி பார்த்துட்டு அந்த அந்த படம் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு, அந்த படம் வந்து பிக்காசோ ஒரிஜினலாக வரைஞ்ச ஒரு ஆர்ட் ஒர்க்கு. அந்த அந்த படம் அப்படி அவர் சொல்றாரு. அது வரைக்கும் அந்த ஹாலில் திருஷ்டி கழிக்கிற மாதிரி போட்டிருந்த ஒரு கிறுக்கிற ஒரு படம் நினச்சிட்டு இருந்தேன். ஒன்ஸ் he said Picasso வரைஞ்ச படம்னு சொன்ன உடனே எனக்கு தெரியும் அது கோடிக்கணக்கான ரூபாய்கள் மதிப்புள்ளதுன்னு எனக்கு தெரியும். அதுக்கப்புறம் அதை பார்க்க போகும்பொழுது என்னோட மதிப்பே வேற மாதிரி ஆயிடுச்சு. அது கிறுக்கல் மாதிரி தான் இருக்குது இன்னும். ஆனா அதை செஞ்ச ஆள் யாருன்னு தெரிஞ்ச உடனே எனக்கு அதன் மேல இருந்த மதிப்பே மாறிடுச்சு. நீங்க எந்த ஷேப்ல வேணாலும் இருக்கலாங்க, உங்களை உண்டாக்கினவர் யார் அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சிருச்சுன்னா உங்களை குறிச்ச உங்க மதிப்பு மாறிடும். ஹல்லேலூயா. எப்படி ஷேப்ல வேணாலும் நீங்க இருங்க, ஆனா பிரமிக்கத்தக்க அதிசயம். என்னங்க எல்லாமே வயசாயிடுச்சு இல்லைங்க, அதெல்லாம் தொப்பை வந்துருச்சுங்க அப்படின்னு நம்மளே பார்க்கவே ஒரு ஷேப்லெஸ்ஸாக இருக்கும். பரவாயில்லைங்க, நீங்க ஷேப்லெஸ்ஸாக இருந்தாலும் நீங்க என்னவா இருக்கிறீங்க? அதிசயம். ஹல்லேலூயா. என் ஆண்டவருடைய பார்வையில் நான் வந்து அழகு தான். உங்களை உங் உங்களை குறிச்ச உங்க அந்த மதிப்பு மாறணும். ஏன்னா நீங்க கர்த்தருடைய கரத்தின் கிரியைகள். அதனாலதான் தாவீது சொல்றாரு, நான் பிரமிக்கத்தக்க அதிசயமாய் உண்டாக்கப்பட்டபடினாலே. ஏன் நான் என்ன உண்டாக்கினவர் அதிசயமானவர். ஹல்லேலூயா. அதை நான் நல்லா தெரிஞ்சனால அவருடைய கரத்தின் கிரியை இப்படித்தான் இருக்கும் அப்படின்னு தெரியணும். ஹல்லேலூயா. ஸோ நீங்கள் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நான் பிரமிக்கத்தக்க அதிசயமாய் உண்டாக்கப்பட்டு இருக்கிறேன். You fearfully and wonderfully made. இன்னைக்கு தாஜ்மஹாலை பார்த்து நம்ம அப்படியே அதிசயிக்கலாம். அதை காட்டிலும் அதிசயங்கள் உட்கார்ந்து இருக்கிறீங்க. அப்படியே நான் வந்து ஒவ்வொருவரையும் ரசித்து பார்க்கலாம். ஹல்லேலூயா. அப்படியே பார்க்கலாம். Amen. Because you are fearfully and wonderfully made. Hallelujah. நீங்கள் எப்படி வேணாலும் இருக்கலாங்க. நீங்கள் அழகா நீங்கள் அழகானவர்கள் நான் சொல்ல விரும்பல, அதிசயமானவர்கள். இன்னொரு ஒரு ஊழியக்கார் பார்த்தீங்கன்னா, அவர் அவர் ஒரு நாள் பீச் ரிசார்ட்டில் போய் அவருடைய ஹாலிடேயை ஸ்பெண்ட் பண்ணாராம். ஒரு வீக் டைம் வந்து அவருக்கு ஃப்ரீயாக இருந்துச்சான். ஸோ அவர் கொஞ்சம் லெஷர்லியாக கொஞ்சம் நேரத்தில் ஆண்டவருடைய வார்த்தையை மெடிடேட் பண்ணுறதுக்காக ஒரு பீச் ரிசார்ட்டுக்கு போனாராம். நல்ல கடல், அந்த சைடில் மலை, இந்த சைடில் ஆகாய விரிவு எல்லாம் இருந்துச்சான். ஸோ அவர் போய் உட்காந்துட்டு அப்படியே ஆண்டவர் சமூகத்தில் அந்த சாயந்தர வேளையில் அப்படியே தியானிச்சு கொண்டு இருக்கும்பொழுது, வார்த்தையில் தியானிச்சு கொண்டு இருக்கும்போது ஆண்டவர் கேட்டாராம், நீ பார்க்குற இந்த படை இந்த படைப்புகள்லாம் எதை வந்து நீ ரொம்ப ஸ்பெஷலாக பார்க்குற அப்படின்னாராம். இவர் டக்குன்னு பார்த்தோன்னு சொன்னாராம், ஏன்னா அப்போ தான் ரசிச்சுக்கிட்டு இருந்தார் அந்த ஆகாய விரிவை. எவ்வளோ பெரிய ஆகாய விரிவு, அதில் பார்த்தா நட்சத்திரங்கள் வர ஆரம்பிச்சிச்சு. சாயந்தர வேளையில் சன்னு செட் ஆகிட்டு இருக்குது. இந்த பக்கம் பார்த்தா நிலா வர ஆரம்பிச்சிருச்சு. இதெல்லாம் பார்த்துட்டு வாஹ், எப்படி ஆண்டவருடைய கிரியை, அப்படி அந்த கரத்தின் கிரியை அப்படின்னு பார்த்துட்டு இருந்தாராம். ஆண்டவர்கிட்ட சொன்னாரா, இந்த வாஸ்ட் ஓப்பன் ஸ்கையை தான் நான் சொல்வேன் ஆண்டவரை, இது உம்மோட பெஸ்ட்டுன்னு சொல்லலாம் ஆண்டவரை அப்படின்னாராம். இல்லை அப்படின்னாராம் ஆண்டவர். உடனே அப்பா அது இல்லை அப்படின்னு சொன்னோன்னே கீழே பார்த்தாரா பெரிய கடல் இருந்துச்சு. அந்த பறந்து விரிந்த கடல், இவ்வளவு தண்ணி, இதெல்லாம் என்ன ஆண்டவரே சொல்ல முடியும் உம்ம படைப்பு அப்படின்னாராம். அது இல்லை அப்படின்னாராம். இந்த உடனே சரி அதுக்கப்புறம் என்னத்தை சொல்ற, மலையை பார்த்தாராம். மலையை பார்த்துட்டு இந்த மலை தான் பயங்கர பெருசாக இருக்குது, இவ்வளோ உயரமாக இருக்குது, இதில் அவ்வளோ மரங்கள் இருக்கிறது அப்படின்னு அதை பார்த்து ரசிச்சுட்டு இது உம்ம படைப்பு இல்லைன்னாராம். அப்புறம் இவருக்கே சொல்ல தெரியலையா. இவர் சொன்னார், ஆண்டவரே எதுதான் ஆண்டவரே ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லும் பொழுது இது எல்லாத்தையும் பார்க்கல, நீ தான்ப்பா ஸ்பெஷல் அப்படின்னா. You are special. Amen. இன்னைக்கு நீங்கள் வந்திருக்கிறீங்க, ஒருத்தர் கூட உங்களுக்கு பிரைஸ் அலாட் சொல்லாமல் இருந்திருக்கலாம். அவங்க வீட்டில் போயிட்டு வான்னு சொல்கிறதுக்கு கூட யாரும் இல்லாமல் இருந்திருக்கலாம். ஒரு வேளை ட்ராப் பண்ணுறதுக்கு ஆளே இல்லாமல் இருந்திருக்கலாம். நீங்கள் நடந்தே வந்திருக்கலாம். என் வீட்டில் போனாலும் யாரும் கண்டுக்க மாட்டேன்றாங்க, என் ஃப்ரெண்ட்ஸும் கண்டுக்கல, யாரும் கண்டுக்கல, சர்ச்சுக்கும் வந்தாலும் ஏதோ ஒரு ஆள் மாதிரி நான் ஒரு மூலையில் உட்காந்துட்டு நான் போகிறேன்ற மாதிரி நீங்கள் சொன்னாலும் நான் சொல்கிறேன், அவரோட பார்வையில் நீங்கள் தான் ஸ்பெஷல். ஹல்லேலூயா. ஆமென். ஒவ்வொருவரையும் அதனால தான் அவர் ரொம்ப தனித்துவத்தோடு படைச்சிருக்கிறார். ஒரு கார் ஃபேக்டரியில் போனீங்கன்னா ஒரு மாடல் போட்டான்னா ஒரு நேரத்தில் ஆல்டோ அப்படின்னு போட்டான்னா அந்த ஆல்டோவை எப்படி ப்ரொடியூஸ் பண்ணுவோம் அப்படின்னா பத்து லட்சம் கார், சாரி பத்தாயிரம் காரை ப்ரொடியூஸ் பண்ணுவோம். ஒரே நேரத்தில் மாஸ் ப்ரொடக்ஷன். எல்லாத்தையும் போய் உள்ளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி தான் இருக்கும். வெளியில் வேணால் பெயிண்ட் வேணால் மாற்றிருப்பான், அவ்வளவுதான். அடுத்த ஷிஃப்ட்டுன்னு போட்டான்னா ஒரே மாதிரி ஒரு பத்தாயிரம் காரை ரிலீஸ் பண்ணுவான். ஆனால் ஆண்டவர் அப்படி மொத்தமாக மாஸ் ப்ரொடக்ஷனாக மொத்த மொத்தமாலாம் அவர் உருவாக்கலை. அவர் ஒவ்வொருத்தரையும் ஒரு தனித்துவத்தோட உருவாக்கி இருக்கிறார். எங்க அம்மா உட்காந்துருக்கு, மக உட்காந்துருக்குன்னா அம்மாவை தான் மக. நம்ம சொல்லுவோம், இந்த தாயை போல பிள்ளை, நூலை போல சேலையை போல, நூலை போல சேலை, சரிங்களா? என்னத்தையும் ஒன்று சொல்லுவோம் பாருங்க. அப்படியெல்லாம் க அப்படிலாம் உண்டாக்கல. நீங்க வேற, நீங்க வேற. ஏமே ஒவ்வொருத்தரையும் ஒரு தனித்துவத்தோட, தனித்துவமான ஆற்றல் திறமைகளோட ஒவ்வொருத்தரையும் யுனிக்கா ஆண்டவர் படைச்சிருக்கிறாரு. உங்களுக்கு ஒரு வேலையை வச்சிருக்கிறார், உங்களுக்கு ஒரு வேலையை வச்சிருக்கிறார். ஏமே ஃபார் அ பர்டிகுலர் பர்பஸ் உங்களை உண்டாக்கி இருக்கிறாரு. ஒரு பர்டிகுலர் பர்பஸ் உங்களை உண்டாக்கி இருக்கிறாரு. ஏதோ மொத்தமாக மாஸ் ப்ரொடக்ஷன் கிடையாது. இதுதான் தேவன். அதனால தான் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒவ்வொருத்தரையும் ஒரு ஸ்பெஷலாக பார்க்குறாரு. சரி, நான் அவங்கள மாதிரி இருந்தால் நல்லா இருக்குமே, அது இருக்கக்கூடாதுன்றதுக்காக தான் அப்படி வச்சாரு. நீங்க நீங்களா இருக்கணும். ஏமேன். ஏன்னா உங்களுக்கு ஒரு வேலை இருக்கு. எல்லாரும் ஒரே வேலையை செஞ்சா என்ன பண்ண முடியும்? எல்லாரும் நான் கொத்தனாரா தான் இருப்பேன், நான் கரண்டியை தான் பிடிப்பேன், நான் சிமெண்ட் போட தான் வருவேன்னு சொன்னா அப்ப நிமிந்தாளுக்கு எங்க போறது, சித்தாளுக்கு எங்க போறது? இருக்கிறதுல சந்தோஷமா இருங்க. ஏமேன். நான் அதிசயம், அவ்வளவுதான். எப்படி இருக்கிறேனோ அப்படியே நான் என்னது, இதை டெய்லி பாருங்க. உங்க வாழ்க்கையில அதிசயம் நடக்கலைன்னா வந்து கேளுங்க. மொத நீங்க பாக்குறதுல தான் இருக்கு. So we need people. Amen. So you are called for a purpose. அதை கண்டுபிடிக்கணும்.